எனதருமை மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு பல கோடி நன்றிகள் மற்றும் இனிய வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து நீச்சமாகி இருக்கக்கூடிய புதன் பகவானால் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான சாதக பாதக அமைப்புகளை தரும் என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசிக்கு சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் நுழையக்கூடிய கல்விக்காரரான புத்திகாரகரான வித்தைகாரகரான வித்தியாகாரகரான புதன் வலுவிழுந்து நீச்சம் பெற்றிருக்கிறார். சுகாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருத முடியாது. அதே சமயம் புதன் நீச்சம் பெற்றிருப்பது அதைவிட மேலும் சிரமத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் புதனின் பார்வையில் உங்களுடைய ராசியின் அதிபதியான கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். ஆனால் குருவின் பார்வையில் புதன் பகைகிரகமாக கருதப்படுகிறது. ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜென்மராசியில் புதன் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீச்சம் பெற்றிருப்பதோடு மட்டுமில்லாமல் வலுவிழந்து தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை பார்க்கிறார். சப்தம பார்வை சப்தமஸ்தானமாகிய ஏழாமிடத்தில் வலுவிழந்து காணப்படுவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாவதில் பல்வேறு விதமான தடைகளையும் போராட்டங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அபரிவிதமாக உருவாகியிருக்கிறது என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். புதன் பகவான் புத்திக்குகாரணகர்த்தா மிதுனம் கன்னி போன்றவற்றை தன்னுடைய சொந்த வீடுகளாக கொண்டவர். புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்று கன்னியில் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் என்கின்ற மூன்று வழிகளை பெறக்கூடிய கிரகம். இந்த மாதிரியான அமைப்பு வேறு எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பான அமைப்பு புதனுக்கு உண்டு. எடுப்பார் கைப்பிள்ளை என்று புதன் பகவானை கூறுவதுண்டு. ஏனெனில் யாருடன் புதன் சேருகிறாரோ அவர்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர். பொதுவாக புதன் கிரகம் மிகவும் வலிமை குறைந்த கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அவர் எந்த கிரகத்துடன் சேருகிறாரோ அந்த கிரகத்தின் குணத்தையே அதிகமாக பிரதிபலிப்பார் என்று கூறுவது உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை நோஞ்சான் என்று சொல்வதுமுண்டு. மூளையையும் எண்ணங்களையும் செயல்திறனையும் சிந்தனையையும் குறிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுவது புதன். இவர் மீனராசியில் நீச்சமடைவார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அமையப்பெற்ற வீட்டிலேயே நீச்சம் பெறும் ஒரே அமைப்பு புதனுக்கு உண்டு. என்னதான் புதன் பகவான் அங்கு நீச்சம் அடைந்தாலும் தன்னுடைய உச்சவீட்டை பார்வை பலத்தினால் வலிமைப்படுத்திவிடக்கூடிய தன்மை கொண்டவர். புதன் எப்படி இருப்பினும் படிக்காத மேதைகளை புத்திசாலிகளை உருவாக்கும் கிரகம் புதன். புதனுடைய நீச்சம் என்பது அவருடைய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை சற்று குறைவாக தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். நிறைய பெரிய ஜோதிட வித்வான்கள் ஜாம்பவான்கள் எல்லோருமே புதன் நீச்சமடையும் போதிருப்பார்கள். ஒரு முறையான கல்வி இல்லாமல் அனுபவத்தின் மூலமாகவே வாழ்க்கையில் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம்.
புதன் நீச்சமடைந்தாலும் ஒரு தனிமனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெறக்கூடிய சூட்சுமங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் புதன். இந்த மாதிரியான அமைப்பு வித்தைக்குகாரக கிரகம், அடிப்படை கல்விக்குகாரக கிரகம், மாதுளகாரகன் எழுதுதல் இயங்குதல் இயக்குதல் போன்றவற்றை செய்யக்கூடிய கிரகமான புதன் எழுத்துத்துறையில் வித்தகர்களை உருவாக்குபவர். மிகப்பெரிய புத்தக வெளியீட்டாளர்களையும் அச்சகத்துறை அதிபர்களையும் உருவாக்கக்கூடியவர். கலைத்துறையில் சாதனை புரியக்கூடிய அமைப்பை தரக்கூடியவர் புதன். ஜோதிட தொழிலில் புகழின் உச்சத்தை அடைய செய்பவர் புதன். ஜோதிட ஜாம்பவான்களுக்கு புதனின் அனுக்கிரகம் கண்டிப்பாக அதிகமாக இருக்க வேண்டும். வக்கீல் தொழில் வாதத்திறமை தன்வாத திறமையால் எதிராளியை திணற வைக்கும் தன்மை கொண்ட கிரகம் புதன். புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறது. அவர் எதிரிகளை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும்போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்தவிதமான தடையுமில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும்போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறார். இது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சில விஷயங்களில் உணர்வு பூர்வமாக சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்புகளுண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக நீச்சம் பெறும் புதன் உறுதி செய்கிறார். அதுமட்டுமில்லாமல் புதனுக்கு நட்புகிரகமாக சூரியன் சுக்கிரன் போன்ற கிரக நிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய் சனி குரு ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகைகிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்புகிரகமாக பார்க்கிறார். ராகுகேதுக்களின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் சந்திரனொருவரை மட்டும்தான் பகைகிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிரகமாக புதன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சிவசப்படாமல் சற்று நிதானங்களும் பொறுமைகளும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெறும் புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட புதன் நீச்சம் என்ற நிலையில் வலிமை குன்றி இருக்கும்போது எப்படிப்பட்ட மாறுதல்களை உங்களுக்கு கொடுப்பார் என்பதை இப்போது பார்ப்போம்.
மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் மிகவலுவாக ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பது மட்டுமில்லாமல் ஜென்மத்தில் அவர் நீச்சம் பெற்று வலுவிழந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதன் காரணமாக குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகளில் உறவுகளை கையாளக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டங்களில் அவற்றை தவறவிட்டு உணர்வுபூர்வமாக உணர்ச்சிவசப்பட்டு சில முடிவுகளை எடுப்பதால் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத மனவருத்தங்கள் உறவினர்களுக்கு இடையே குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகிறது என்பதை தெளிவாக உங்களுடைய ஜென்மராசியில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். ஏற்கனவே ராகு பகவான் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் புதனும் ராகுவுடன் இணைந்து பயணிப்பதால் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அபரிவிதமான கவனம் தேவைப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த சனியும் ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தின் வீரியத்தை அதிகரிக்க ஆரம்பித்துவிட்டார். எனவே இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பல விரய செலவுகளையும் அதிகமாக சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஒருவர் மட்டுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். பெரும்பான்மையான கிரகநிலைகளின் அமைப்பு உங்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் இந்த காலகட்டத்தில் அமையப்பெறுகிறது. உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து மிக விரைவில் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். எனவேதான் இந்த காலகட்டம் என்பது கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது. குடும்பத்தில் இல்லத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகளையும் தேவையில்லாத மனவருத்தங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதைவிட காதலித்துக் கொண்டிருக்கும் மீனலக்னம் மீனம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் தங்களுடைய காதல் துணைகளுடன் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிறு கருத்து வேறுபாடுகள் மோதல்கள் கூட மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை உருவாக்கி காதல் முறிவை பிரேக்கப்பை சந்திப்பதற்கான சூழ்நிலையும் உண்டு என்பதை நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். சிறு வேலையை கூட அலைந்து திரிந்து உணர்ச்சிவசப்பட்டு செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. மேலும் தொழில்துறை வியாபாரத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஜென்மராசியில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறை கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்புகள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது. உங்களுடைய எதிர்கால நலன்களை இது பாதிக்கலாம். எனவே எதை செய்தாலும் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த காலகட்டத்தில் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். தொழில்துறையில் நஷ்டமில்லை என்றாலும் கூட பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு என அனைத்தும் கனகச்சிதமாக கிடைப்பதில் சில சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகளுள்ளது.
தைரியமாகவும் துணிச்சலாகவும் முடிவு எடுப்பதில் சிறு சிறு தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தற்போது மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலிருந்தாலும் மிக விரைவில் அவர் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். எனவே உங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதில் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதைவிட அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான காலகட்டமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நிகழ்வுகள் நடைபெறாமல் மறைமுகமாக சில குழப்பங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலைகளும் உண்டு என்பதை தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார் புத்திகாரகரான வித்தைக்காரகரான நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன். இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவியர்கள் கல்வி சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துதல் வேண்டும். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் லாபத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியான குருவும் வலுவாக இருக்கிறார். எனவே விவசாயத்தில் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை முடிப்பதற்கு சற்று அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியதாக இருக்கும். பரிகாரம்: புதன்கிழமை விரதமிருந்து நவகிரகங்களுக்கு இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். மேலும் மற்றவர்களுடைய படிப்புக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள்.